Welcome to flavourful time. இன்றைக்கி ஒரு மாங்காய் பச்சடி செய்ய போகிறோம். இது ஈஸியாகவும் டக்குன்னு செஞ்சிடலாம். இது பருப்பு சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம் இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் சேர்ந்ததுங்க. இதை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். நான் கடாயை அடுப்பில் வச்சுட்டேன். ஒரு 2-3 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிட்டேங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிட்டேன். ஒரு 7-8 வெந்தயம் மட்டும் போட்டுக்கிட்டேன். நிறையா போட வேண்டாம், இந்த அளவுக்கு போதும். நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை, பூண்டு வந்து ஒரு 4-5 பூண்டு தோலை உரிச்சிட்டு இப்படி தட்டி எடுத்துக்கிட்டேன். ஒன்று ரெண்டாக மட்டும் தட்டி எடுத்துக்கிட்டேன். அதை போட்டுக்கிட்டு கொஞ்சம் அது பச்சை வாசனை போகட்டும். மிதமான தீயிலையே வச்சுக்கோங்க. ரொம்ப கலர் மாற வேண்டாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம மாங்காய் போட்டுடலாம். மாங்காய் பாருங்கள், நான் இந்த அளவுக்கு 1 இன்ச் அளவுக்கு சைஸில் நான் வெட்டிட்டேன். தோலோடையே வெட்டிக்கோங்க. இப்போ அதை போட்டுக்கிட்டேன். கிண்டி விடுங்க. தோலை எடுத்துட்டு நீங்கள் போட்டோன்னாக்கா ரொம்ப குழஞ்சிருங்க. இந்த மாதிரி போடும்போது முழு முழு பீஸாக இருக்கும். இப்போ 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிட்டேன். அதையும் சேர்த்து கிண்டி விட்டுக்கலாங்க. கலர் பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போது இதுக்கு தேவையான உப்பும் போட்டுக்கோங்க. இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கிண்டி விட்டதுக்கு அப்புறமா ஒரு அரை கப்பு தண்ணி மட்டும் இதில் ஊற்றிக்கலாம். நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம். ஒரு டம்ளர்னால் ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றிக்கோங்க. கிண்டி விட்டுடலாம். இது சீக்கிரமாக டக்குன்னு வெந்துடும். அதனால் நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போ மூடி வச்சுட்டு ஒரு 2-3 மினிட்ஸ் இருக்கட்டுங்க. காய் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நீங்கள் மூட வேண்டாம், அப்படியே ஓப்பன்லேயே வந்து குக்காக விடுங்க. பாருங்கள், தண்ணி நல்லா வத்திருச்சு, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் ஒரு ஸ்பூன் வெல்லங்க, அதை துருவி எடுத்துக்கிட்டாங்க. துருவி எடுத்து போட்டுக்கிட்டேன்னாக்கா டக்குன்னு அது கரைஞ்சிரும். நீங்கள் தட்டி போட்டோன்னாக்கா கொஞ்சம் முழுசாக அப்படி இருந்தனாக்கா கொஞ்சம் கரையிறதுக்கு டைம் ஆகும். அதனால் இப்படி துருவி போட்டோன்னாக்கா டக்குனு இதாகிடும். நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள் எப்படி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்குன்ட்டு. இந்த அளவுக்கு முழுசாகவே மாங்காய் இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க.
இது நீங்கள் வெளியில் வச்சு 2-3 நாள் கூட வெளியிலே வச்சுக்கலாங்க. நீங்கள் வெளியூர் போகிறீங்க அப்படின்னாக்கா தயிர் சாதத்துக்கு இதெல்லாம் நீங்கள் இந்த ஊறுகாய்க்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சே எடுத்துகிட்டு போகலாங்க. 3 நாள் 4 நாள் ஆகிறதுனாலும் கெட்டு போகாது. இப்போ சாம்பார் சாதம், தயிர் சாதம் இதோடு வச்சுட்டு சர்வ் பண்ணுங்க. ஊறுகாய்க்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சிட்டோனாக்கா சின்ன குழந்தைங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. ஊறுகாய்னா கொஞ்சமாக தான் நம்ம வச்சுக்க முடியும். இதை கொஞ்சம் நிறையாவே வச்சுட்டு சாப்பிட்லாங்க. சாதத்துலேயே அப்படியே போட்டு கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். நான் செஞ்ச இந்த மாங்காய் பச்சடி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Flavourful டைமை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு இன்னொரு புது வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.